என் செல்ல குழந்தையே, இன்னமும் இரண்டு மணி நேரம் மட்டுமே மீதமிருக்கின்றது. உன்னுடைய வாழ்க்கையை புரட்டி போடுகின்ற நிகழ்வொன்றை உன் தாயானவள் நான் நடத்தி காட்டப் போகின்றேன். உனக்கு நல்லதை நடத்தி கொடுக்க உன் அம்மா வந்திருக்கின்ற இந்த நேரத்தில் என்னை தவிர்த்து விட்டு என் குழந்தை நீ நஷ்டப்படாதே. என் பிள்ளையே, இத்தனை நாளும் இந்த வாழ்க்கையில் எதை எதையோ இழந்து விட்டதாக நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய். ஆனால் நீ ஒருபொழுதும் இந்த தெய்வம் உன் மீது வைத்திருக்கின்ற நம்பிக்கையை நீ இழக்கவில்லை. ஒவ்வொரு நாளும் என்னென்ன விஷயங்களை எல்லாம் இந்த வாழ்க்கையில் நீ பெற வேண்டும் என்று நினைக்கிறாயோ அதையெல்லாம் நீ சரியாக என்னிடத்தில் இருந்து பெற்று கொண்டிருக்கின்றாய். எந்த சூழ்நிலையிலுமே நான் உன்னை விட்டு ஒரு துளியளவேனும் நகர்ந்து சென்றது கிடையாது. அப்படியானால் அதற்கு என்ன அர்த்தம்? என் குழந்தை, நீ சரியாக இருக்கிறாய் என்றுதானே அர்த்தம். உன்னிடத்தில் எல்லா நல்ல விஷயங்களும் இருக்கிறது என்றுதானே அர்த்தம். அப்படி இருக்கும் பொழுது இந்த நல்ல விஷயங்களை எல்லாம் ஒரு நாளும் நீ உன்னிடத்திலிருந்து கைவிட்டு விடாமல் உனக்கான நன்மையை இப்பொழுது எப்படி நீ நேர்மையாக சென்று பெறுகிறாயோ அதுபோல எப்பொழுதுமே பெற்றுக்கொள்ள நீ தயாராக இருக்க வேண்டும். இந்த விடியல் உனக்கான விடியல் என்பதில் நீ உறுதியாக இருக்கிறாய் என்றால் நிச்சயமாக இனி வரக்கூடிய நாட்களில் உனக்கான அத்தனை சந்தோஷங்களுமே நிறைவாக உன்னை வந்து சேரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நான் இருந்து கொடுப்பதையெல்லாம் நீ நிச்சயமாக பெருமகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்ள எந்த நேரத்திலும் தயாராக இருந்துவிடு. சட்டென்று ஒரு நொடியில் இங்கு மாறிய வாழ்க்கை பலருக்கும் உண்டு. அதுபோல எப்பொழுதும் நீ தெய்வத்தை நம்பி தொடர்ந்து உன்னுடைய முயற்சியையும் சரியாக செய்து கொண்டிருப்பாயானால் எந்த நிலையிலாவது உன்னுடைய வெற்றி உன் கைகளில் ஒரு சேர கிடைக்கும் பொழுது அதை நீ பெருமகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்ள தயாராக இருப்பாய். மனது என்னாலும் தெளிவாக இருக்கட்டும். உன்னுடைய மனது நினைக்கின்ற விஷயங்கள் அத்தனையும் உறுதியாக இருக்கட்டும். உன்னோடு நான் இருப்பதையெல்லாம் நீ உணர்ந்து விட்டாயானால் இனி வரக்கூடிய நாட்களில் உன்னுடைய மகிழ்ச்சியையும் நீ நிறைவாக என்னிடத்தில் இருந்து பெற்றுக்கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. எத்தனையோ மாற்றங்களையும் எத்தனையோ திருப்பங்களையும் கொடுத்திட்ட இந்த வாழ்க்கை இன்னமும் இரண்டு மணி நேரத்திலா இதையெல்லாம் தந்துவிடப் போகிறது என்ற அவ நம்பிக்கையோடு இந்த வார்த்தைகளை என் பிள்ளை நீ கேட்டு விடாதே. உன்னுடைய நம்பிக்கை ஒன்றுதான் உனக்கான வெற்றியை உனக்கு உறுதி செய்யும். எப்பேற்பட்ட நிலையிலும் உன்னை மீட்டெடுத்து விடும்.
சரியான காரணங்களுக்காக இந்த வாழ்க்கை உனக்கு பல கஷ்டங்களை கொடுத்து இருக்கின்றது. அதனால் அந்த காரணத்தை தேடாமல் நீ வருகின்ற எல்லாவற்றையும் சரியாக எதிர்கொள்ள தயாராக இரு. நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான் எனும் பொழுது உன்னை சுற்றி வருகின்ற எல்லா விஷயங்களுமே உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ உணர வேண்டும். நம்பிக்கை கொண்ட என் குழந்தைக்கு வாழ்க்கை தருவது அத்தனையுமே பேரதிர்ஷ்டங்களாகத்தான் இருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. யாரும் உன்னை அத்தனை சுலபமாகவெல்லாம் இந்த வாழ்க்கையில் ஏமாற்றி விடவில்லை. யாரும் உன்னை எந்த சூழ்நிலையிலும் கைவிடவும் நினைக்கவில்லை. அதிலும் குறிப்பாக இந்த தெய்வம் உன் வராகி நான் உன்னோடு இருக்கின்ற இந்த நேரத்தில் என்ன நடந்தாலும் அதிலிருந்து உன்னால் நிச்சயமாக மீண்டு வந்துவிட முடியும். எப்பேற்பட்ட பிரச்சனைகள் எல்லாமோ இந்த வாழ்க்கையில் இருந்து கடந்து வந்த என் குழந்தை இப்பொழுது இருக்கின்ற இந்த பிரச்சனைகளையும் நீ நிச்சயமாக கடந்து வந்துதான் ஆக வேண்டும். ஏனென்றால் இதுவெல்லாம் ஒன்றுமே இல்லாத காரியங்கள். இதுவெல்லாம் உன்னை விட்டு விலகிவிட்டது என்றால் நீ எதிர்பார்த்திடாத பல சந்தோஷங்களை தொடர்ச்சியாக உன் வாழ்க்கை உனக்கு கொடுக்கும். ஒவ்வொரு நாளும் உனக்கு பேரதிசயமாக இருக்கும். ஒவ்வொரு விடியலும் உனக்கு இந்த வாழ்க்கையில் மிக பெரும் நம்பிக்கையை கொடுக்கும். என்ன நடந்து விட்டது, ஏது நடந்து விட்டது என்று சொல்லி என் குழந்தை நீ வருத்தப்படாமல் நடந்தது அத்தனையும் நம்மை நல்வழிப்படுத்தியது என்று சொல்லி நீ பெருமைப்பட்டு கொண்டே இரு. ஒவ்வொரு நாளும் உனக்கு கிடைத்திருக்கின்ற வெற்றியை நீ எப்பொழுதுமே உறுதி செய்து கொண்டே இரு. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரத்தில், உன்னோடு நான் பயணிக்கின்ற இந்த தருணத்தில் எதிர்வருகின்ற ஒவ்வொரு மாற்றங்களும் சர்வ நிச்சயமாக உனக்கு நீ கேட்டதையும் கொடுக்கும், நீ கேட்காத பல மகிழ்ச்சியையும் உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, உன் மனது எதையுமே சட்டென்று இதுவரையிலும் ஏற்றுக்கொள்ளவில்லை. உன்னுடைய மனது எந்த விஷயத்திற்கும் சட்டென்று உடன்படவில்லை. ஆனால் ஒரு விஷயம் மட்டும் உனக்கு புரிந்துவிட்டது. அது என்னவென்றால், இந்த வாழ்க்கை என்னாலுமே நம்மோடு நமக்கானதை கொடுக்கும் என்பது. அதனால் இப்பொழுது பொறுமையாக என் குழந்தை எல்லாவற்றையும் பெறுவதற்கு நீ தயாராகிவிட்டாய். உன்னுடைய பொறுமையினால் உனக்கு கிடைக்கக்கூடிய வெற்றிதான் உனக்கு நிலைத்திருக்கும் என்பதனையும் நீ உணர்ந்து விட்டாய். உன்னுடைய இந்த நிலையான வெற்றிக்காக நீ படுகின்ற எல்லா கஷ்டங்களும் உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள். எந்த துன்பத்திலும் உனக்கு மிக பெரியதொரு சந்தோஷத்தை பின்னால் ஒளித்து வைத்திருக்கிறது இந்த வாழ்க்கை என்பதனை உணர்ந்து கொண்டு இந்த விடியலை நீ நல்லபடியாக தொடங்கு.
என் குழந்தையே, எந்த விடியலாக இருந்தாலும் அங்கு ஓய்விற்கு வழி இல்லை அல்லவா? என் பிள்ளையே, எந்த விடியலாக இருந்தாலுமே உடலுக்குத்தான் ஓய்வு, மனதிற்கு அல்ல. உன்னுடைய மனது நினைத்த காரியத்தை வெற்றியோடு முடிக்க நிச்சயமாக முன்னே வர வேண்டும். நீ எதிர்பார்க்கின்ற அத்தனை விஷயங்களுமே சர்வ நிச்சயமாக உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ உணர வேண்டும். இன்று உன் மனதில் நீ கொண்ட எண்ணங்கள் அத்தனையும் உன்னை நல்வழிப்படுத்தவும் உன்னை நல்ல நிலைக்கு அழைத்துச் செல்லவும் உனக்கு உறுதுணையாக இருக்கும் என்பதனை புரிந்து கொண்டு நீ அடைய நினைக்கின்ற வெற்றியை அடைவதற்கு முழு முயற்சியோடு நீ இருந்து விட்டாலே போதும். அம்மா உன்னை சரியான நேரத்தில் நீ கேட்ட வெற்றியோடு உன்னை கொண்டு சேர்ப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, ஒரு சிலருக்கு தனக்கு எல்லாம் நடக்க வேண்டும், அதுவும் உடனடியாக நடக்க வேண்டும். அப்படி அவர்கள் கேட்டதும் உடனடியாக அது கிடைக்கவில்லை என்றால் அந்த தெய்வத்தின் மீது அவர்களுக்கிருந்த நம்பிக்கையையே அவர்கள் விட்டு விடுகிறார்கள். தெய்வம் அவர்களுக்கு என்ன கொடுத்தது இத்தனை காலமும் என்பதனையே அவர்கள் மறந்து விடுகின்றார்கள். ஆனால் என் குழந்தையே, இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்தது போல வேறு யாருக்குமே இத்தனை பெரிய மகிழ்ச்சியை கொடுத்தது கிடையாது. உனக்கு இருக்கின்ற ஆயிரம் ஆயிரம் துன்பங்களுக்கு மத்தியிலுமே உனக்கான சந்தோஷங்களும் உன்னை தேடி வரத்தான் செய்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நம்பிக்கையோடு நீ எதையும் எதிர்கொள்ள துணிந்தாயானால் நல்ல நேரம் உனக்கு நிச்சயமாக வந்து கொண்டே இருக்கும். நீ கனவிலும் நினைத்திட முடியாத அளவிற்கு பல வெற்றிகளும் உன்னை தொடர்ந்து வரும். எதை எதை எல்லாமோ இந்த வாழ்க்கையில் நாம் இழந்து விட்டதாக நினைத்து வருத்தப்பட்ட பிள்ளை இனி வரக்கூடிய ஒவ்வொரு சந்தோஷங்களையும் கண்டு பெருமகிழ்ச்சி அடைய வேண்டுமே தவிர மீண்டும் மீண்டும் நடந்து வந்ததையே நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்க கூடாது. ஒரு சிலரின் சுபாவமே இப்பொழுது இப்படித்தான் இருக்கின்றது. தான் இழந்து விட்டதையே நினைத்து நினைத்து மேலும் மேலும் வருத்தப்பட்டு கொண்டு இருக்கிறார்கள். அதுவே தன் கைகளில் கிடைத்தாலும் கூட இழந்த தருணத்தில் அவர்களின் உணர்வுகள் எப்படி இருந்ததோ அதுவாகத்தான் மீண்டும் மீண்டும் இருக்க முயற்சி செய்கிறார்கள். இந்த எண்ணங்களை எல்லாம் நீக்கி இந்த வாழ்க்கையில் உனக்கான பேரதிர்ஷ்டங்களை எல்லாம் கொடுத்து எப்பொழுதும் போல நீ சந்தோஷத்தோடு இருக்க உனக்கு என்னவெல்லாம் நடக்க வேண்டுமோ அதை நீ உன்னுடைய முயற்சியினால் ஒவ்வொரு அடியாக எடுத்து வை. எல்லாமே மற்றவர்கள் கொடுப்பார்கள், எல்லா விஷயங்களையும் மற்றவர்கள்தான் நிறைவேற்றி கொடுப்பார்கள் என்று நினைப்பதை விடுத்து உன்னுடைய வெற்றியை உறுதி செய்ய நீ முன்னே வந்து கொண்டே இரு.
உனக்கான நம்பிக்கையை உறுதி செய்ய நீ முன்னே வந்து கொண்டே இரு. உன்னுடைய வெற்றி உனதாக மாறும் பொழுது இந்த சந்தர்ப்பங்கள் உன் வாழ்க்கையை என்றும் என்றென்றும் உன்னுடையதாக்கி உன் வெற்றியை உறுதி செய்யும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, நீ இந்த வாழ்க்கையில் பட்ட பல கஷ்டங்களை எல்லாம் நினைத்து வருந்திக் கொண்டிருந்தாய் அல்லவா? ஆனால் அவை எல்லாமுமே உனக்கு உன்னை சுற்றி இருக்கின்ற பலரை அடையாளம் காண்பித்து கொடுத்திருக்கிறது என்பதனை மறந்து விடாதே. இவர்கள் எல்லாம் யார் என்று உனக்கு நினைவுபடுத்தி இருக்கிறது. இந்த சூழ்நிலையை எல்லாம் கடந்து நீ நிச்சயமாக எப்படியாவது இந்த வாழ்க்கையை அடைந்திட முயற்சி செய்யும் பொழுது அந்த முயற்சி உனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை கொடுக்கிறது என்பதனை நீ உணர்ந்து விட்டால் போதும். என் பிள்ளையே, இவர்கள் எல்லாம் எப்படிப்பட்டவர்கள் என்பதனை தெரிந்து கொள்வதற்கு உனக்கு கிடைத்த இந்த வாய்ப்பை நினைத்து நீ சந்தோஷம்தானே பட வேண்டும். ஏனென்றால் வாழ்க்கை இத்தோடு முடிந்து விடவில்லை. இன்னமும் பல காலம் இருக்கின்றது. இன்னமும் பல காலம் இந்த வாழ்க்கையில் உனக்கான மகிழ்ச்சி நிச்சயமாக வர காத்து கொண்டிருக்கிறது. இத்தனை காலமும் இனி உனக்கு நடக்கக்கூடிய நன்மைகளை எல்லாம் நீ நினைத்து வருத்தப்பட்டது போதும். உன்னை சூழ்ந்து வருகின்ற எல்லாமும் என்றும் என்றென்றும் உன்னை பெருமகிழ்ச்சிக்கு தள்ளக்கூடிய தருணம் வந்துவிட்டது. நீயே வேண்டாம் என்று சொன்னாலும் இந்த வாழ்க்கையில் நீ அடைய நினைப்பது எல்லாம் உனக்கு நிச்சயமாக கைகூடி வரத்தான் போகிறது. எந்த இடத்திலும் எதை நினைத்தும் வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் என்றும் என்றென்றும் நீ பட்ட ஒவ்வொரு விஷயத்திற்குமான நல்ல விஷயங்கள் உன் கைகளிலேயே வந்து சேரும். என் பிள்ளையே, நாம் படுகின்ற எல்லாமும் நம்மை எந்த அளவிற்கு நல்வழிப்படுத்துகிறதோ அந்த அளவிற்கு இந்த வாழ்க்கையும் நமக்கான ஒட்டுமொத்த மன நிறைவையும் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சந்தர்ப்ப சூழ்நிலைகளை உணர்ந்து அதற்கு ஏற்றது போல நீயும் உன்னை வாழ பழகிக்கொள். நீயும் உன்னை அதற்கேற்றது போல உன்னை நல்வழிப்படுத்த பழகிக்கொள். என் பிள்ளையை, கஷ்டத்தோடு கஷ்டமாக நீ அடைந்த அத்தனை விஷயங்களையும் என்னவென்று நீ தெளிவுபடுத்திக்கொள். ஒவ்வொரு நாளும் உனக்கென இந்த வாழ்க்கையில் நான் கொடுத்திட்ட விஷயங்கள் என்னவாக இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள். இனி என்ன நடந்தாலும் அதிலிருந்து நான் தருகின்ற வெற்றி உனக்கு பேருதவிகளை செய்யும். அம்மா என்ன சொல்கிறாள், ஏது சொல்கிறாள் என்று நீ சிந்திக்காமல் அம்மா சொன்ன விஷயத்தில் இருக்கின்ற முழுமையான உண்மையை மட்டும் நீ புரிந்து கொள். உனக்கு நடப்பது எல்லாம் நல்லதாக நடக்கும் என்று நிச்சயமாக இந்த வராகி உன் முன்னால் ஆணித்தரமாக எடுத்து வைக்கின்றேன். அப்படியானால் எந்த நிலையிலும் நீ உனக்குரிய வெற்றியை பெற்றுக்கொள்வாய். அதனால் இப்பொழுது நீ செய்து கொண்டிருக்கின்ற முயற்சியை கைவிட்டு விடாதே என்று உன் அம்மா சொல்கின்றேன். என் பிள்ளையே, எந்த நேரத்தில் நீ சாதிக்க நினைப்பதை சாதிக்க முடியும் என்று நம்புகிறாயோ அந்த நொடியிலேயே நீ உன்னுடைய வெற்றியையும் உறுதி செய்துவிடு. உனக்கு வேண்டியது அத்தனையும் உன்னை நிறைவாக வந்து சேரும் என்பதனை நீ புரிந்து கொள். எதிர்வருகின்ற சூழ்நிலைகள் நிச்சயமாக இனி உன்னை எப்படியும் நல்வழிப்படுத்திவிடும் என்பதனை நீ நம்பு. உன்னோடு இருந்து நானும் உன் கைப்பிடித்து உன்னை வழிநடத்துவேன் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். கஷ்டத்தோடு கஷ்டமாக என்று சொல்வதை விட நான் இஷ்டத்தோடு இஷ்டமாக இதையும் சாதிக்கப் போகிறேன் என்று நினைத்து நீ உன்னுடைய வெற்றியை முன்னெடுத்து வந்து கொண்டே இரு. அங்கே உனக்கான வெற்றியின் படியில் இந்த வராகி நிற்கிறேன். உனக்கான வெற்றியை உன் கைகளில் ஒப்படைக்க நான் அங்கே நின்று கொண்டிருக்கிறேன் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். பெருமகிழ்ச்சியோடு இனியும் இந்த சூழ்நிலைகள் உன்னை பேரானந்தப்படுத்தும். பெருமகிழ்ச்சியோடு இனியும் இந்த வாழ்க்கை உன்னை பெருமகிழ்ச்சியில் ஆழ்த்தும். நல்ல நேரம் வரும் பொழுது உனக்கான நம்பிக்கையும் கைகூடி வரும் என்பதனை நீ புரிந்து கொள். நல்லதை நான் உன் கண் முன்னால் காண்பித்து கொடுப்பேன். உன்னுடைய முயற்சியினாலும் உன்னுடைய உழைப்பினாலும் நீ பெற்றுக்கொள்ள வர வேண்டும். அதற்காகத்தான் அம்மா இத்தனை ஆணித்தரமாக உன்னிடத்தில் எடுத்துச் சொல்லி இருக்கிறேன் என்பதனை மறந்து விடாதே. இன்று இந்த நாள் உன்னுடைய வாழ்க்கையில் இந்த வராகி சொல்கின்ற அதிர்ஷ்டத்தை பெறப்போகின்ற நாள். இன்னும் இரண்டு மணி நேரத்தில் உன் மனநிலையில் பல மாற்றங்கள் வந்து எப்படியாவது நாம் முயற்சி செய்ய வேண்டும் என்கின்ற உணர்வை உனக்குள் கொடுக்கப் போகின்ற நாள். நடக்கப் போகின்ற நன்மைகளை எல்லாம் நினைத்து பெருமகிழ்ச்சியோடு இரு. உன்னுடைய வெற்றியை நான் உறுதி செய்து கொடுக்காமல் எங்கும் செல்ல மாட்டேன். உனக்கான நிறைவை நான் தராமல் உன்னை விட்டு வேறெங்கும் விலக மாட்டேன். உனக்கென என்னவெல்லாம் இந்த வாழ்க்கை கொடுத்தது என்று சொல்லி என் பிள்ளை நீ நினைத்து நினைத்து பெருமகிழ்ச்சி அடைவாய். நான் வணங்கியதற்கு எனக்கு பலன் கிடைத்து விட்டது என்று சொல்லி நீ சந்தோஷப்படுவாய். அந்த அளவிற்கு நான் இருந்து நடத்துவதும் உனக்கு பேரதிர்ஷ்டத்தையும் பெருமகிழ்ச்சியையும் கொடுக்கத்தான் போகிறது. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.